Hi friends, good morning. இன்னைக்கு காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து காலையில் வந்து உங்களுக்கு மிகவும் ஒரு பயனுள்ள ஒரு முக்கியமான மருத்துவ பயனுள்ள ஒரு இதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மைண்ட்ஸ் அண்ட் கிங் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த பெல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து என்னென்னா பொன் ஆவாரை. பொன் ஆவாரை பொதுவாக எல்லாருமே ஆவாரம் பூ வந்து பார்த்துருப்போம். அதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் வந்து தான் ஒரு முக்கியமான ஒன்று தான் வந்து பொன் ஆவாரை. இது வந்து பொன் ஆவாரை வகையை சார்ந்த ஒரு வகையான மூலிகை பொருள். பாருங்கள், இதனுடைய செடி தோற்றம் வந்து இப்படி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஆவாரம் பூ மாதிரி இருக்கும். பாருங்கள், இதுதான் வந்து பொன் ஆவாரை. இது வந்து ஆவாரம் பூ வகையை சார்ந்த ஒரு வகையான இதுதான் வந்து இந்த பொன் ஆவாரை. ஓகேவா? இது வந்து ஒரு செடி வகையை சார்ந்தது. நம்ம எல்லாருமே வந்து ஆவாரம் பூ பார்த்துருப்போம். இது வந்து பொன் ஆவாரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆவாரம் பூவை விட மிகவும் ஒரு மருத்துவ பயன் அதிகம் உள்ள ஒரு வகையான தாவர வகையை சார்ந்தது தான் இந்த பொன் ஆவாரை. அந்த பொன் ஆவாரை வந்து பார்த்திங்கன்னா இந்த பொன் ஆவாரை வந்து ஒரு குத்து செடியாக வளரக்கூடியது. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து பொன் ஆவாரை செடியுடைய அது. இதனுடைய இலைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஒவ்வொரு இலையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இந்த இலையை பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஒரு ஒவ்வொரு பக்கமும் ஐந்து ஐந்து பத்து இதழ்களை பத்து வகையான டிவிஷனாக இருக்கும். இங்கே பாருங்க, இதுதான் வந்து இந்த பொன் ஆவாரையினுடைய இலை. இதனுடைய பயன்களை பற்றி நான் நம்ம வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். இதனுடைய மருத்துவ பயன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். இதுதான் வந்து பொன் ஆவாரை. சுகர் பேஷண்டெல்லாம் நிறையா இப்போ சாப்பிடக்கூடிய இது வந்து ஆவாரம்பூ. இது வந்து பொன் ஆவாரை. பொன் ஆவாரை அப்படின்னு பார்த்தா நமக்கு தெரியும், பொன் அப்படின்னாலே ஒரு ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு விலை மதிப்பற்றது அந்த மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். அது மாதிரி தான் இதுவும். இது வந்து ஒரு பொன் ஆவாரை வகையை சார்ந்தது. பாருங்க, இதுதான் வந்து அந்த செடியினுடைய தோற்றம். பொன் ஆவாரை இப்படி தான் இருக்கும். பொன் ஆவாரை இது வந்து பொன் ஆவாரை. பொன் ஆவாரையுடைய பூக்கள் வந்து பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஐந்து இதழ் தெரியுதா? இதுதான் வந்து பொன் ஆவாரை. எத்தனை இதழ் இருக்கு? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து இதழ் இருக்குதா? ஐந்து இதழ் இருக்குது. இதனுடைய மகரந்தம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொன் ஆவாரைக்கு ஈக்குவலாக ஐந்து மகரந்தத்தை கொண்டிருக்கு. நம்ம வந்து ஆல்ரெடி இந்த வீடியோவில் வந்து நிறைய சொல்லியிருப்போம்.
எத்தனை பூக்களுக்கு ஈக்குவலான மகரந்தம் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய மருத்துவ பயன்கள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்போம். இது பாருங்க, பொன் ஆவாரையில் வந்து ஐந்து இஷ்டு ஐந்து, ஐந்து ஈக்குவல் டு ஐந்துங்கிற இதில் வந்து இந்த பொன் ஆவாரையினுடைய பூவும் மகரந்தம் இருக்கும். இந்த பொன் ஆவாரையில் எவ்வளவு மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்க. பாருங்க, நிறைய மொட்டுக்கள் இருக்குது இந்த பொன் ஆவாரையில். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையான இது வந்து இலைகள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எவ்வளோ டிவிஷனாக எப்படி இருக்குன்னு பாருங்கள் இலை. இதுதான் வந்து பொன் ஆவாரை உடைய முழு தோற்றம். இது வந்து ஒரே ஒரு விதையிலிருந்து பல டிவிஷனாக வளரக்கூடியது தான் வந்து இந்த பொன் ஆவாரை. ஓகே, இதனுடைய பூ பார்த்தாச்சு. இதனுடைய பிஞ்சு வந்து இதுதான் வந்து அந்த பொன் ஆவாரனுடைய பிஞ்சு வந்து இப்படி இருக்கும். பிஞ்சுனா காய், சிறிய காய். அந்த பூவிலேருந்து வரக்கூடிய அந்த காய் பகுதி வந்து இந்த மாதிரி இருக்கும். ஓகே, இதனுடைய நல்லா முதிர்ச்சி அடைஞ்சது அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா, நல்லா விளைஞ்சதுன்னா இது. இதனுடைய விதை, இதனுடைய காயினுடைய மருத்துவ பயன்களை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன் பாருங்க. அதுதான் வந்து விதை. இது இன்னும் அதிகமாக விதையாகிடுச்சு அப்படின்னா அது வந்து நெட் நெத்தாக இருக்கும். அதையும் உங்களுக்கு பாருங்க. இதுதான் வந்து பொன் ஆவாரையினுடைய நெத்து பகுதி. இதனுடைய இதை வந்து உங்களுக்கு பறித்து காமிக்கிறேன். அந்த நெத்து வந்து அதனுடைய விதை வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து நல்லா ஒரு முதிர்ச்சி அடைந்த விளைந்த ஒரு வகையான இது காய் விதை. இதுதான் வந்து இதுதான் வந்து பொன் ஆவாரையினுடைய விதை. இதனுடைய பயன்களையும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. பொன் ஆவாரையினுடைய விதை இது வந்து என் எவ்வளவு அழகாக இருக்குதுன்னு பாருங்க. இது வந்து ஒரு மிகவும் ஒரு பயனுள்ள ஒரு வகையான மருத்துவ பயனுள்ள ஒரு முக்கியமான ஒரு இது. ஆவாரம் பூவை நம் நம்ம வந்து சாப்பிட்றோம் எப்படியோ அதே மாதிரி இந்த பொன் ஆவாரையினுடைய மருத்துவ பயன்களும் அதிக அளவில் வந்து நமக்கு மருத்துவ பயன் வந்து தருது.
இதான் வந்து பொன் ஆவாரையினுடைய விதைப்பகுதி. ஓகே, இப்போ இது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதை வந்து அலர்ஜி, ஆஸ்துமா அந்த பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிட்லாம். சர்க்கரை நோயாளி இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் வந்து கல்லீரல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரி நிறைய நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு இதுதான் வந்து இந்த பொன் ஆவாரை வகையை சார்ந்த தாவரம். ஓகேவா? நிறைய பேர் வந்து இந்த பொன் ஆவாரையை வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. கிராம பகுதியில் இருக்கிறவங்களுமே வந்து இதை பார்த்துருப்போம். ஆனால் இதுதான் வந்து இதை பேர் வந்து பொன் ஆவாரையா அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. இதுதான் வந்து பொன் ஆவாரையினுடைய விதை. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், பொன் ஆவாரை வந்து எந்த ஒரு மருத்துவ பயன் கொடுக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இந்த பொன் ஆவாரனுடைய மருத்துவ பயன் வந்து முழுசாக ப தெரிஞ்சுக்கிடுச்சு அப்படின்னா இதை வந்து நீங்கள் விட மாட்டீங்க, வேணும்னு சொல்லி கேட்பீங்க. இது வந்து எல்லா பகுதியிலும் கிடைக்காது. இது வந்து வருடாந்திர தாவரம் அப்படின்னு சொல்லலாம். கோடை காலத்திலும் வளரக்கூடிய ஒரு வகையான தாவரத்தை சேர்ந்ததான் இந்த பொன் ஆவாரை. இதுக்கு வந்து தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படாது. மழைக்காலம், வெயில் காலம், குளிர்காலம் எல்லா காலநிலையிலுமே வளரக்கூடியது. அதனால தான் வந்து இதனுடைய மருத்துவ பயன்களும் வந்து மிகவும் ஒரு அருமையான ஒரு மருத்துவ பயனாக வந்து இருக்குது. இதுதான் வந்து பொன் ஆவாரையினுடைய அந்த விதைப்பகுதி நல்லா காஞ்சு முதிர்ச்சி அடைஞ்சிருச்சு. உங்களுக்கு யாருக்குன்னா இந்த பொன் ஆவாரை வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு தனிப்பட்ட முறையில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீ சார்ஜ்லேயே வந்து கொரியர் பண்ணி வைக்கிறேன். ஓகேவா? இங்கே பாருங்கள், இதனுடைய விதைப்பகுதி வந்து எப்படி இருக்குதுன்ட்டு. இது வந்து நீரிழிவு நோயை வந்து கட்டுப்படுத்துகிறது. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து ஃபாரின்ஸில் தான் வந்து இதெல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இதை வந்து நம்ம இந்திய நாட்டில் வந்து வந்திருக்குது. இது இப்போ வந்து இந்திய நாட்டிலையும் எல்லா இடத்துலையும் கிடைப்பதில்லை. தென் மாவட்டங்களில் மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கக்கூடிய ஒரு வகையான தாவரம். இதை வந்து சித்த மருத்துவத்தில் வந்து இந்த பொன் தாவரையை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது வாங்க. சித்த மருத்துவத்தில் வந்து இது வந்து மிகவும் ஒரு முக்கியமான ஒரு மூலப்பொருளாக பயன்படுகிறது இந்த பொன் ஆவாரை. மற்ற இடத்துல எல்லாம் வந்து இதை வந்து கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். இது இருந்துச்சு அப்படின்னா எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொன் ஆவாரையில் வந்து பொன் பூக்கும் ஒரு வகையான அரிய வகையான ஒரு இதுதான் வந்து இந்த பொன் ஆவாரை. பொன் ஆவாரையில் வந்து ஏகப்பட்ட மருத்துவ பயன்கள்லாம் இருக்குது. இதுதான் வந்து பொன் ஆவாரையினுடைய விதை, தண்டு, காய்ப்பகுதி. இது வந்து எந்த எந்த வகையான நோய்களெல்லாம் கட்டுப்படுத்துது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நீரிழிவு நோயை பட்டு கட்டுப்படுத்துது, சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துகிறது, வயிற்று புழுக்களை வந்து கட்டுப்படுத்துகிறது, அதே மாதிரி நிறையா நோய்களை நோய் தொற்றுகள் வந்து கட்டுப்படுத்து. அப்புறம் நம்ம தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி தோல்களுக்கு சம்மந்தப்பட்ட நோய்களுக்கும் இது வந்து அதிகமாக பயன்படுகிறது. சித்த மருத்துவத்தில் வந்து இது வந்து மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கக்கூடியது தான் வந்து இந்த பொன் ஆவாரை. ஆவாரை கண்டால் சாவாரும் இல்லை அப்படின்னு ஒரு பழமொழியே உண்டு. ஸோ அதுக்கேற்ப இந்த ஆவாரை பொன்னாவாரை வந்து மிகவும் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஆவாரையை விட இதனுடைய மருத்துவ பயன் வந்து மிகவும் அருமையாக ஒரு வகையான ஒரு மருத்துவ பயன் வந்து இருக்குது. இது வந்து நிறைய பேருக்கு இது என்ன ஆவாரை, இது என்ன, எப்படி இருக்குது, எங்கே இருக்குது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பேருக்கு தெரியாது. அதனால் இது வேணுங்கிறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. கிடைக்கிற நேரம் இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் சொல்லப்போனால் இதனுடைய பூ பகுதி, இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இயற்கையாகவே ஒரு சில டைமில் வந்து டென்ஷன் அதிகமாக இருக்கும், ஒற்றை தலைவலி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த பொன் ஆவாரையை வந்து பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா அதில் வந்து முழுமையாக விடுபடலாம். அப்புறம் வந்து இரவு நேரத்தில் வந்து தூக்கமின்மையால் அவதிப்படுவீங்க. அந்த மாதிரி சில கஷ்டங்கள்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த பொன் ஆவாரை வந்து மிகவும் ஒரு பயனுள்ள ஒரு பூவாக தான் இருக்கும். அதனால் இது வந்து கிடைக்க வேணுங்கிறவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து எல்லா காலநிலையிலும் வளரக்கூடியது. ஆனால் எல்லா இடங்களிலும் வளருவது வந்து மிகவும் அரிது. இதனுடைய மண்ணினுடைய தன்மையை பொறுத்து இந்த ஆவாரம் பொன் ஆவாரை வந்து வளரக்கூடியது. இது வந்து காண்பதுங்கிறது வந்து மிகவும் அரிதான ஒரு பூ, பொன் ஆவாரை. இது வந்து எல்லா இடங்களையும் கிடைக்காது. அதனால் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதனுடைய மருத்துவ பயன்களை வந்து நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து எந்த அளவுக்கு ஒரு மிகவும் ஒரு மருத்துவ பயனுள்ள ஒரு வகையை சேர்ந்தது இந்த ஆவாரம் பூ அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம நார்மலாக ஆவாரம் பூ வந்து பார்த்துருப்போம். ஆனால் இந்த பொன் ஆவாரை அப்படிங்கிறத பார்த்துருக்க மாட்டோம். இன்னும் சொல்லப்போனால் இது இது பேர் வந்து பொன் ஆவாரையா அப்படிங்கிறதே வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. இதுதான் வந்து பொன் ஆவாரை வகையை சார்ந்த ஒரு வகையான இது. இதுக்கு வந்து சயின்ஸ் பேர்லாம் நிறையா உண்டு, அறிவியல் பேர்லாம் வந்து நிறைய சொல்லுவாங்க. இதுதான் வந்து பொன் ஆவாரை வகையை சேர்ந்த ஒரு வகையான தாவரம். கண் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு முக்கியமான ஒரு தீர்வாக வந்து இருக்கிறது. அப்புறம் வந்து மூல நோய் இருக்கிறவங்களுக்கும் மூல நோயை கட்டுப்படுத்துவதற்கு இந்த பொன் ஆவாரை வந்து மிகவும் ஒரு பயனுள்ள ஒரு இதுதான் வந்து இந்த பொன் ஆவாரை.
கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து உடனடி தீர்வு கிடைப்பதற்கு இந்த பொன் ஆவாரை வந்து மிகவும் ஒரு பயனுள்ள ஒரு இதுவாக இருக்குது. பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. இது வந்து நம்ம இது மாதிரி வளர்ந்துருக்கும். சீனாவரக்காய் காய் மாதிரிக்கு நல்லா காய் வந்து அதிகமாக பிடிச்சி அதிகமாக வளர்ந்துருக்கும். இதை இதை வந்து மூளை சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு இதை வந்து நம்ம மருத்துவர்களுடைய ஆலோசனைப்படி நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடனடி தீர்வு கிடைக்கிறதுக்கு இந்த பொன் தா ஆவாரை வந்து மிகவும் ஒரு பயனுள்ள ஒரு இதுவாக இருக்கும் அப்படின்னு இது வந்து ஒரு அனுபவபூர்வமாக அறிந்து பயன்படுத்திட்டு வந்த ஒரு முக்கியமான ஒரு பொருள் தான் வந்து இதனுடைய இது. இது வந்து சித்த மருத்துவத்தில் வந்து மிகவும் ஒரு பயனுள்ள ஒரு குறிப்பாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பொன் ஆவாரை சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் மாலை வேறு ஒரு முக்கியமான பதிவுகளுடன் உங்களை நான் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ ஆன்லைனில் வந்தவங்களும் இதை வந்து பாருங்கள். லேட்டாக வந்தவங்க நான் இதை பற்றின பொன் ஆவாரையை பற்றின மருத்துவ பயன்களை வந்து இதில் சொல்லியிருப்பேன் இந்த வீடியோவில். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழு வீடியோவும் பாருங்கள். இது வந்து எந்த அளவுக்கு ஒரு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். இதான் வந்து பொன் ஆவாரையினுடைய பூ. ஆவாரை மாத்திரம்தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பொன் ஆவாரை பார்த்துருக்க மாட்டோம். இதுதான் வந்து பொன் ஆவாரை வகையை சேர்ந்த ஒரு வகையான பூ. இது வந்து ரொம்பயும் மூட்டு வலி, கை கால் வலி, அப்புறம் வந்து இருமல், சைனஸ் பிரச்சனை இருக்கவங்களுக்கு எல்லா வகையான நோய்க்கும் வந்து இது வந்து ஒரு முக்கியமான ஒரு தீர்வாக இருக்கிறது தான் வந்து இந்த பொன் ஆவாரை. ஆவாரை கண்டால் சவாரும் உண்டோ அப்படிங்கிற ஒரு பழமொழியோடு உண்டு. அந்த பழமொழிக்கு ஏற்ப இந்த பொன் ஆவாரை வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கக்கூடியது தான் வந்து இந்த பொன் ஆவாரை. இது வந்து இயற்கையிலேயே வளரக்கூடிய ஒரு வகையானது. இதுக்கு எந்த விதமான உரங்களும் போட வேண்டிய தேவையில்லை. மண் சத்துலேருந்து வரக்கூடிய இயற்கை உரத்துலேருந்து வரக்கூடியது. தானாகவே இயற்கை சத்துக்கள் நிறைந்த ஒரு வகையான பொருள்லேருந்து வர்றதுனால தான் இதனுடைய மதிப்பு வந்து அதிகமாக இருக்கும். இதனுடைய மருத்துவத்தன்மை என்றும் மாறாமல் இருக்கும். அதில் வேணுங்கிறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. மிக்க நன்றி. சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி.